ஒரு இருபது நிமிஷத்தில் எல்லாம் நார்மலாக போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த சேஞ்சு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன். ஒரு சமீபத்திய நியூஸுங்க, இது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது நீட் தேர்வில் ஆந்திராவில் முதல் மதிப்பெண் வாங்கின டாக்டர், முதல் மதிப்பெண் வாங்கின இவங்க ரேடியாலஜி அப்படிங்கிற துறையை தேர்ந்தெடுத்து இந்த எக்ஸ்ரே, சிடி, எம்ஆர்ஐ மிஷின்லாம் ஸ்கேன் பண்ணுற அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதை முடித்து ராஜமுந்திரியில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ஸ்ரீவாணி இமானி அப்படிங்கிற இந்த மருத்துவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்கங்க. எப்படி இறந்தாங்க அப்படின்னா, அவங்க டெலிவரி சமயத்தில் இறந்துருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு நாலு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. இரண்டாவது டெலிவரி நார்மல் டெலிவரி தான். அதாவது டெலிவரி அப்போ மிக மிக அரிதான ஒரு காம்ப்ளிகேஷன் வரும், அதனால் இறந்துருக்கிறாங்க. அதை குறித்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆனால் யோசிச்சு பாருங்கங்க, நன்றாக படித்த நம்பர் ஒன் ரேங்க் மருத்துவத்தில் வாங்கிய, நம்பர் ஒன் படிப்பு மருத்துவத்தில் எடுத்து படித்த ஒரு டாக்டர் கூட கர்ப்ப காலத்தில் நார்மல் டெலிவரி அப்போ திடீர்னு இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, டெலிவரி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நேரம் அப்படிங்கிறத மக்களாகிய நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணுங்க. அவங்க இறந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு இருபது நிமிஷத்தில் எல்லாம் நார்மலாக போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த சேஞ்சு என்ன அப்படின்னா, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் எம்போலிசம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கர்ப்பப்பை இருக்குது, கர்ப்பப்பைக்குள்ளே குழந்தை டெவலப் ஆகிட்டு இருக்கு. கர்ப்பப்பைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது கர்ப்பப்பையை சுற்றி நீர் இருக்குது. இந்த நீரை தான் வந்து ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக இந்த நீரில் வந்து செல்கள், ஃபீட்டல் செல்லுன்னு சொல்லக்கூடிய குழந்தையோட செல்கள், குழந்தை வந்து கர்ப்பப்பைக்குள்ளாரியே தானே வந்து கழிவுகள்லாம் வெளியேற்றுது, திருப்பி கழிவுகள் உள்ளே போகுது, பிளசண்டா அப்படிங்கிற ஒரு உறுப்பு மூலமாக இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது கர்ப்பப்பைக்குள்ளார. அதனால் ஒரு கலங்கிய நீராக தான் இருக்கும் இந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது, அந்த கர்ப்பப்பை சுற்றி இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது. பொதுவாக டெலிவரி அப்போ என்ன ஆகுது, டெலிவரி அப்போ குழந்தை வெளியே வருது. இந்த சூழ்நிலையில் வந்து இந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய இந்த நீர், குழந்தையை சுற்றி இருந்த அந்த நீர் வந்து அம்மாவோட இரத்த நாளங்களுக்குள்ள கலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து எல்லா நேரத்துலையும் இருக்கும், அது சான்ஸ் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக இந்த நீர் வந்து அம்மாவோட ரத்த நாளங்களில் கலந்து கொஞ்சமாக இந்த நீர் அம்மாவோட ரத்த ஓட்டத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே இருக்குதான். ஆனால் மிக மிக அரிதாக சிலருக்கு இந்த நீரானது அம்மாவோட ரத்த ஓட்டத்துக்குள்ளே போகும்போது அலர்ஜியை ஏற்படுத்துது. அனஃபலாக்டிக் ரியாக்ஷன் சொல்லக்கூடிய திடீர் விளைவுகள், உடம்பு முழுக்க அலர்ஜி அதிகமாகி அது வந்து இரத்த கட்டுகளை உண்டாக்கி, சில சமயம் மூச்சு திணறலை உண்டாக்கி, இந்த இரத்த கட்டிகள் சில சமயம் இதயத்துக்கு சப்ளை செய்யக்கூடிய இரத்த நாளங்கள் அங்கே போய் இந்த கட்டிகள் உட்கார்ந்து மாரடைப்பு போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி இறப்புகளை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் மிக மிக அரிதான விஷயம். அந்த அரிதான விஷயம்தான் இந்த டாக்டருக்கு நடந்த விஷயம். அதனால் மக்களாகிய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கர்ப்ப காலத்தில் ப்ராப்பராக செக்கப் பண்ணிக்கிறது, டாக்டர்கிட்ட போய் ரொட்டீன் செக்கப் பண்ணிக்கிறது, பிபி சரியாக இருக்கா, சர்க்கரை அளவுகள் சரியாக இருக்கா, அம்மாவோட வயசு ஒருவேளை முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தாலோ இல்லை பத்தொம்பது வயசுக்கு கீழே இருந்தாலோ கண்டிப்பாக வந்து கர்ப்பகாலம் அப்படிங்கிறத ரொம்ப சீரியஸாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ரிஸ்க் ஜாஸ்தி. அதே மாதிரி இரட்டை குழந்தைகள், ட்ரிப்ளெட்ஸு, மூணு பேர் இந்த மாதிரிலாம் வந்து ஒரே கர்ப்பப்பையில் உருவாகிடுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ரிஸ்க். அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி இந்த நீர் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த நீர் முன்னாடியே கணக்கிட முடியும். இந்த ஆலிகோ ஹைட்ராம்னியோஸ், ஹைட்ராம்னியோஸ்ன்னு சொல்லிட்டு இந்த நீரோட அளவுகள் சரியாக இருக்கா, அதிகமாக இருக்கா, குறைவாக இருக்கா, இதெல்லாம் ஸ்கேனில் தெரியும். ஆக பல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரணும். எதுக்காக அப்படின்னா, என்ன டாக்டர் வந்து ஒரு அரிதான விஷயம் இது நடந்திருக்குங்கிறீங்க, அப்போ இதை நம்மளால் இந்த ஸ்கேன்லாம் பண்ணி தடுத்திருக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது ரெகுலராக வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிக அரிதான பிரச்சனை அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாங்கிறதுனால அதை பற்றி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போதைக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் செட்டப்பு இந்த எமர்ஜென்சியை கண்டுபிடிச்சி உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் அவங்களும் போயிருப்பாங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம கைகளை மீறி மிக குறைவான நேரத்திலேயே இந்த மாதிரி அசம்பாவிதங்களும் நடக்க வாய்ப்பு உருவாகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ ஒரு டாக்டருக்கு ஒரு பெஸ்ட்டு சென்டர்லேயே இந்த மாதிரி பிரச்சனை உருவாகும் போது கர்ப்பகாலம் எவ்வளோ முக்கியமான காலம், லேபர் டெலிவரி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான நேரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கமே. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். எதிர்காலத்தில் அசம்பாவிதங்கள் நடக்காத வண்ணம் நம்ம நம்மளை கரெக்டாக கவனிச்சுக்கிறது, குறிப்பாக கர்ப்ப காலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது முக்கியம். நன்றி, வணக்கம்.